Welcome to Face Mask. நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் மீண்டும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து இணைவது கிட்டத்தட்ட உறுதியாயிருச்சு. இந்த ராஜ்யசபா சீட்டில் பார்த்தீங்கன்னா 34 எம்எல்ஏக்கள் தான் பார்த்தீங்கன்னா ராஜ்யசபா சீட்டு ஒரு எம்பி வந்து தேர்ந்தெடுக்க முடியுன்ற ஒரு சூழ்நிலை. ஓபிஎஸ், மனோஜ் பாண்டியன், வைத்தியலிங்கம்லாம் பார்த்தீங்கன்னா கட்சியை விட்டு நீக்கப்பட்டிருந்தாலுமே வழக்கெல்லாம் நிலுவையில் தான் இருக்குது. இன்னும் சட்டமன்றத்துலேயும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அதிமுக சாராதாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்லவே முடியாது. இதில் ஐயப்பன் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அணியில் இருந்தாலுமே அவர் இன்னும் அதிமுகவில் தான் பார்த்தீங்கன்னா நீடிச்சிட்ருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரை நீக்க சொல்லி எந்த ஒரு கடிதம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தரப்பு கொடுக்கல. அதனால் பார்த்தீங்கன்னா ஐயப்பன் வந்து அதிமுக பிரமுகர் தான் பார்த்தீங்கன்னா தொடர்றாரு. அவர் வந்து இந்த எம்பி எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா ராஜ்யசபா சீட்டுக்காண்டி வந்து கண்டிப்பாக வந்து அதிமுக எடப்பாடி அணி என்ன சொல்கிறாங்களோ அதுதான் கேட்டு தீரணுன்ற ஒரு சூழ்நிலை தான் இப்போ இருக்கார். ஏன்னா வந்து கொறடா சொல்கிறது தான் பார்த்தீங்கன்னா அதிமுக பிரமுகர்லாம் கேட்கணும், எம்எல்ஏக்கள்லாம் கேட்கணும். அதன்படி ஐயப்பன் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க கொறடா வேலுமணி சொல்கிறதான் கேட்குற ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கு. ஸோ இது தவிர்த்து பார்த்தீங்கன்னா வழக்க நிலுவையில் இருக்கான ஓபிஎஸ் இபிஎஸ் வழக்க நிலுவை இருக்குது. ஸோ ஓபிஎஸும் பார்த்தீங்கன்னா கட்சி விட்டு நீக்கப்பட்டவர், அந்த மாதிரி எந்த ஒரு தீர்ப்பும் எந்த ஒரு முடிவுமே எட்டப்படாத ஒரு சூழ்நிலை. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா ஒருவேளை அதிமுகவுக்கு ராஜ்யசபா சீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஆதரவு தெரிவிச்சார்னா இப்போ 34 34 பார்த்தீங்கன்னா 2 34 எம்எல்ஏக்கள் வேணும். ஒரு 34 பார்த்தீங்கன்னா அந்த 63 எம்எல்ஏக்கள் தேர்ந்தெடுக்கலாம். ஆனால் இன்னொரு பார்த்தீங்கன்னா எம்பியை தேர்ந்தெடுக்கணும்னா இப்போ நம்மளுக்கு தெரியும் ராஜ்யசபா சீட்டில் 63 எம்எல்ஏக்கள் எடப்பாடி கையில் பழனிசாமி கையில் இருக்காங்க. 4 எம்எல்ஏக்கள் பார்த்திங்கன்னா பாஜக, அவங்களுமே சேர்த்தாலுமே 67 தான் வருது. இன்னும் ஒரு எம்எல்ஏ வேணும். ஸோ பாமகட்ட இருந்தாலுமே பாமக அந்த ஓட்டு அந்த எம்எல்ஏக்கள் வந்து ஒரு எம்எல்ஏ ஆதரவு வேணும்னா அவங்களுக்கு ஒரு ஆதாயம் இல்லாமல் எதுவும் பண்ண மாட்டாங்க. அப்போ ஓபிஎஸ் போட்டுவாருன்னு கேட்டிங்கன்னா போட்டுவார். யாராச்சும் பார்த்தீங்கன்னா அதிமுக பிரமுகரே சமாதானப்படுத்தினாலுமே டெல்லி சொன்னாலுமே போட்டுவார். இது கிட்டத்தட்ட ஒரு விதத்தில் அதிமுக பார்த்தீங்கன்னா நான் இருக்கேன்றதை பார்த்தீங்கன்னா உறுதிப்படுத்துகிற மாதிரி இருக்கும். தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு சாதகமாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓபிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு இமேஜ் பார்த்தீங்கன்னா கிரியேட் ஆகும். இப்போ தொடர்ந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஓபிஎஸ்க்கு தொண்டர்கள் பலம் இருக்குது, எடப்பாடி பழனிசாமிக்கு வெறும் நிர்வாகிகள் பலம் தான் இருக்கிற மாதிரி வந்து பொதுவாகவே சொல்லிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இப்போ அதுதான் உறுதியாக இருக்குது. நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்போ அதிருப்தியில் இருக்காங்க. நிர்வாகிகளையும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மாற்றுறதுக்கான திட்டங்கள் பார்த்தீங்கன்னா வகுத்துட்டு இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இப்போ ராஜ்யசபா சீட் பார்த்தீங்கன்னா ஜெயக்குமாரும் கேட்டுட்டு இருக்காரு. அவருக்கு இந்த வாட்டி தராட்டியும் அவர் மிகப்பெரிய லெவலில் கலாட்டா பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே அந்த ராஜ்யசபா சீட்டுனால தான் பார்த்தீங்கன்னா அந்த கட்சியே வந்து பிளவு ஏற்பட்டதாக சொல்கிறாங்க. கோகுலேந்திரா, ஸோ ராஜ் சத்யன், we Rajan செல்லப்பாவோட மகன் கேட்குறாரு. ஸோ இப்படி நிறைய பேர் கேட்டுட்டு இருக்க ஒரு சூழ்நிலை. விந்தியாவும் பார்த்தீங்கன்னா அந்த ரேஸில் இருக்காங்க. அதே மாதிரி கோகுலேந்திரா இவங்கெல்லாம் கேட்கும்போது சிக்கல் பார்த்தீங்கன்னா அதிகமாகிட்டே தான் போயிட்டுருக்கு. ஸோ இன்னொன்று, ஒரே நாடு ஒரே தேர்தல். ஸோ இந்த ஒரு ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா நடந்துச்சு. ஸோ இது வந்து நயினார் நாகேந்திரன் தலைமையில் நடந்துச்சு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா பவன் கல்யாணம் வந்திருந்தார். ஆனால் பெரிய லெவலில் கும்பலே இல்லை. அதே மாதிரி வந்து அண்ணாமலைக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கல. எந்த ஒரு பேனரில் அண்ணாமலை புகைப்படம் இல்லை. அண்ணாமலையோட ஆதரவாளர்லாம் புறக்கணிச்சிட்டாங்க. ஸோ 2000 பேர் பார்த்தீங்கன்னா அமர்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அரங்கத்தில் பார்த்தீங்கன்னா வச்சுருந்தாங்க. ஆனால் ஒரு 500 பேர் கூட நீடிச்சு உட்கார முடியாத ஒரு சூழ்நிலை.
ஆனால் வந்து பாஜக தலைவர், தமிழக தலைவர் கூப்பிட்டாலும் வந்துட்டாங்க. ஸோ ஆனாலும் பார்த்திங்கன்னா பவன் கல்யாண் வந்துன்னா டெல்லி தரப்பிட்ட கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா ரிப்போர்ட்டை கொடுத்து விட்டாருன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஒரு கம்ப்ளைண்டாக போட்டு விட்டார். நான் வந்து போயிருந்தேன் தமிழ்நாட்டுக்கு. பாஜகவில் பார்த்திங்கன்னா 2000 இருக்கைகள் இருந்தும் ஒரு 1000 பேர் உட்காந்த மாதிரி இருந்துச்சு. அதில் பாதி பேர் போயிட்டாங்க, வெறும் 500 பேர் தான் இருந்துச்சு. என்னை கூட்டிகிட்டு வந்து விளாடாதீங்கன்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு போகும்போது டெல்லிகிட்ட பார்த்திங்கன்னா ஒரு கோத்து விட்டு போயிட்டார். இதனால் பார்த்திங்கன்னா நயினார் நாகேந்திரன் ஒரு சிக்கலான ஒரு சூழ்நிலை தான் சந்திச்சுட்டு வராரு. ஸோ இப்போ நம்மளுக்கு தெரியும், அண்ணாமலை இருக்கும்போது பாஜகன்ற ஒரு அடையாளம் இருந்துச்சு. இப்போ பாஜகன்ற ஒரு அடையாளமே இல்லாத மாதிரி இருக்குது. பாஜக பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கா இல்லையான்ற மாதிரி, பாஜகனாலே அண்ணாமலைன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. அண்ணாமலை வரும்போது டெய்லி நியூஸ் வரும் தமிழக பாஜக தலைவர் இருக்கும்போது. இப்போ ஒரு நியூஸும் வர்றதில்ல. அண்ணாமலை அப்பப்போ பேட்டி கொடுக்குறாரு. பாஜக பார்த்திங்கன்னா இருக்குன்னு காமிக்கிறதுக்காட்டி பார்த்திங்கன்னா டெல்லி தரப்பு வந்து பேட்டி கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கும் ஓபிஎஸ்க்கும் பார்த்திங்கன்னா இப்போது இரட்டை இலை சின்னத்தில் அவங்க ரெண்டு பேரும் நீடிப்பாங்களா, பழைய மாதிரி ஒற்றுமையாக செயல்படுவாங்க கேட்டிங்கன்னா செயல்படுறதுக்கான வாய்ப்பு பார்த்திங்கன்னா நீண்ட தூரம் இல்லை, இப்போ கிட்ட வந்துருச்சு. 2026 பார்த்திங்கன்னா செயல்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வழக்கெல்லாம் இவ்வளோ தான் இருந்தாலுமே எல்லாத்துலேயும் எடப்பாடி பழனிசாமி ஜெயிச்சிருந்தாலுமே டெல்லி என்ன முடிவு எடுக்கிறோம் அதான் பார்த்திங்கன்னா நடக்கும். ஸோ இப்போ ஓபிஎஸ் பார்த்திங்கன்னா டெல்லி என்ன சொல்கிறாங்களோ அதை தான் கேட்டுட்ருக்காரு. எடப்பாடி பழனிசாமி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் பாஜகவோட கூட்டணி இல்லைன்ற ஒரு டக்குன்னு பார்த்திங்கன்னா மனசு மாறினார். அந்த மாதிரி நிறைய வழக்கு நிலுவைக்கான பாஜக என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டுக்குவாங்க. இதனால் ஓபிஎஸ்னால பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் டிடி தினகரன் பாஜகவுக்கும் ஒரு ஆதாயம் இருக்குது. ஏன்னா வந்து தென் மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களில் நிற்கணும்னா இவங்களோட ஆதரவும் தேவையில்ல, தேவை ஓபிஎஸ் இவங்களோட ஆதரவுலாம் பெரிய லெவலில் வந்து தேவைப்படுது. பிஜேபிக்கு மட்டும் கிடையாது, அதிமுகவுக்கும் பொருந்தும். இப்போ இருக்க அதிமுக தென் மாவட்டங்களில் எம்எல்ஏக்கள், முன்னாள் அமைச்சர்கள் இவங்கெல்லாம் நிறைய பேர் 2021 சட்டமன்ற தேர்தலில் ஓபிஎஸ் இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா நூலளவில் தோற்றுருந்தாங்க. அந்த நூலளவு தோல்விக்கும் முக்கியமான காரணம் டிடி தினகரனும் சசிகலா தான் சொல்லிட்டாங்க. சசிகலா ஒதுங்கிட்டாங்க. பட் டிடிவி தினகரன் கட்சியினால தான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் மோசமான தோல்வி. இது வந்து 2001 சட்டமன்ற தேர்தலே அன்னைக்கே பார்த்தீங்கன்னா அமித்ஷா சொல்லி எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அந்த கூட்டணிக்குள்ளே வர வைக்கல டிடி தினகரனை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து ஓபிஎஸ்ஐ இணைக்கலைன்னா டெல்லி பார்த்தீங்கன்னா அதர் ரூட், வேறு ரூட் எடுத்துருவாங்க. ஸோ ரைடு ஈடு விட்டு பார்த்தீங்கன்னா நெருக்கடி கொடுக்கறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அப்படி இருக்க ஒரு சூழ்நிலை திருப்பியும் வந்து இந்த கருத்து கணிப்பெல்லாம் வந்து திமுக தான் ஆட்சிக்கு வரும்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு இடியை தூக்கி போட்டாங்க. இது எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கலாக போயிருன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி இந்த 10 தோல்வி பழனிசாமின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஜெயலலிதா இருக்கும் போட்டு அவங்களும் பார்த்தீங்கன்னா தோல்வியெல்லாம் சகஜம்தான். ஆனால் தொடர் தோல்வி பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா வந்து இது வரைக்கும் பெற்று தந்ததே இல்லை. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு தேர்தலில் ஜெயிச்சிருவாங்க டக்குன்னு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இந்த சட்டமன்ற தேர்தலையும் பொது தேர்தலையும் பார்த்தீங்கன்னா தோல்வி அடைஞ்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமியோட தலைமை பதவியே போயிருன்றாங்க. ஸோ என்ன தான் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து நிர்வாகிகள் ஆதரவு இருந்தாலுமே தொண்டர்கள் பலம் கம்மியாயிட்டே வருது. இப்போ பெரிய லெவலில் எம்பி சீட்டுக்கு, ராஜ்யசபா சீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு எல்லாருமே சண்டை போட்டுருவாங்க. கோகுலேந்திராலேருந்து ஜெயக்குமார், அதே மாதிரி ஜெயக்குமார் மகன், அப்புறம் நிறைய எம்எல்ஏக்கள் பார்த்தீங்கன்னா மகன்கள் பொட்டி, அதாவது ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்தும் பார்த்தீங்கன்னா அந்த பதவி வாங்குறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. கோகுலேந்திரா இவங்கெல்லாம் இந்த பதவி அது போட்டியே பார்த்தீங்கன்னா ஒரு 100 150 பேர்கிட்ட பார்த்தீங்கன்னா போட்டி போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த பதவி தாங்க தாங்கன்ற மாதிரி. ஆனால் எடப்பாடி பழனிசாமி லிஸ்ட்டில் ஒரு 4 பேர் தான் பார்த்தீங்கன்னா இவங்க குழு இவங்களுக்கு தான் யாராச்சும் ஒருத்தருக்கு தான் கொடுக்கணுன்ற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. இது எதுக்கு இவ்வளோ போட்டின்னு பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ 2026இல் எம்எல்ஏ நிற்கணும், செலவு பண்ணணும், ஜெயிக்க முடியதான் பார்க்கணும், ஆட்சிக்கு வர முடியுமா பார்க்கணும். இது பார்த்தீங்கன்னா ஒன்றும் தேர்தல் இல்லாமல் அப்படியே டேரெக்டாக அந்த பதவி எம்பி ஆயிடலாம், ஒரு 5 வருஷம் சைலண்ட்டாக இருக்கலான்ற மாதிரி எண்ணத்தில் தான் எல்லாருமே ஒரு கனவுல தான் இருக்காங்க. ஏன்னா 2026இல் ஜெயிக்க முடியுமா இல்லையான்ற ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. இப்போ விஜய் வேறு களத்தில் இருக்கனால ஒருவேளை மதுரை நின்றால் அதுவுமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் அடி வாங்கும். இதெல்லாம் தான் எடப்பாடி பழனிசாமிகிட்ட இவ்வளோ பேர் வந்து ராஜ்யசபா சீட்டு எம்பி கேட்டதுக்கு முக்கியமான காரணம் சொல்கிறாங்க. தேமுதிகவுக்கு முதல் கொடுக்குறேன்ற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை வந்து மொதல் நடந்ததாக சொல்கிறாங்க, ஒரு வாக்குறுதி. ஆனால் இப்போ எடப்பாடி பழனிசாமி அந்த மாதிரி வாக்குறுதி கொடுக்கலன்ற மாதிரி பல்ட்டி அடிச்சார். இதெல்லாம் தான் இப்போ வந்து கூட்டணி ஒரு விரிசலை உருவாக்கும்ன்ற மாதிரி எண்ணத்தில் இருக்காங்க. பாமக பார்த்தீங்கன்னா தெய்வ பாஜகவுக்கும் வேண்டும், அதிமுகவுக்கும் வேணும். இப்போ பாமகவுக்கு பார்த்தீங்கன்னா அன்புமணிக்கு வந்து சீட்டு கொடுத்தா அது மிகப்பெரிய லெவலில் வந்து பணிஞ்சு போகிற மாதிரி இருக்கும். அதிமுக பார்த்தீங்கன்னா பாஜக பாமக நம்பி இருக்க மாதிரி வரும்ன்ற மாதிரி எண்ணத்துலையும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இருக்கார். 2024இல் நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி வைக்கல, அப்போ அவங்களா வரட்டும், அது என்டிஏ கூட்டணியில் அவங்க வரட்டும், நம்ம அவங்க கூட பேசணுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு முனைப்பு காமிச்சு வரதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.